Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, அஞ்சலியும் திவ்யாவும் ரெண்டு பேரும் வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்காக போயிருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்ததை பற்றி வீட்டுக்கு வந்து மீனாட்சி அவங்களோட அம்மா அவங்க கிட்ட வந்து அஞ்சலி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்க எல்லாருமே ஷாக்காகிட்டு இருக்காங்க. என்னென்னா அங்கே நடந்து என்ன ப- சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி நான் மெடிசன் வாங்குறதுக்காக வெளியே போயிட்டேன். அந்த டைமில் திவ்யா செக்கப் ரூமில் இருந்தாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நவீன் அங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே இவங்க அம்மா மீனாட்சி எல்லாருமே வந்து செம்ம சாக்காயிட்டாங்க. நவீனா நவீன் எதுக்கு வந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்ம சாக்கிங்க ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட வந்து தனியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே வந்து பேசியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொல்லிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு அவனை ஞாபகம் வந்துடுச்சு போல அப்படின்னு சொன்னோன்னே இவங்களோட அம்மா செம்ம டவுட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னோன்னவே இதை பற்றி செம்ம ஷாக்கிங்காக மாட்டிட்டாங்க. அதாவது ஏதோ உண்மை தெரிஞ்சிருச்சா, என்ன நடந்துச்சு அங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்ம ட்விஸ்ட்டாக பயந்து போய் இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. மீனாட்சியெல்லாம் ஒரு டவுட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிறதுல பொய் இருக்கும் போல வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.